Hi M B S, hi YouTube channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட சேனலில் இன்றைக்கி ஒரு முக்கியமான ஹெல்த் டிப்ஸ் பார்க்க போகிறீங்க. அது என்ன அப்படின்னா தலைமுடி உதிர்தல். இன்றைக்கி வந்து நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னா முடி கொட்டுறது. பத்து வயசுலேயே ஆரம்பிச்சிருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே இந்த பிரச்சனை கண்டினியூவாக இருக்குது. இது எதனால் ஏற்படுது, இந்த காரணங்கள் நம்ம எப்படி குறைச்சிக்கலாம், இந்த முடி உதிர்வதை எப்படி தடுக்கலாம் அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காம எங்கள் சேனலோட இணைந்திருங்கள். ஃபஸ்ட்டு முடி உதிர்வது எதனால் பார்க்கலாங்களா? ஃபஸ்ட்டு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் நம்மளுடைய முடி கொட்டுறதுக்கு முக்கியமான காரணங்கள் நம்மளுடைய அப்பா அம்மா வழியில் வரக்கூடிய ஜீன்களுடைய பிரச்சனை இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ஜீன் பிரச்சனையை நம்மளால் தீர்க்க முடியாது. ஆனால் முடி கொட்டுறதை தீர்க்க முடியும் எப்படின்னு பார்ப்போம். அடுத்து வயது முதிர்ச்சி. வயதாக வயதாக நம்மளுடைய முடி கொட்டுறது என்றைக்குமே குறையிறதுக்கு வாய்ப்பில்லை. முடி கொட்டியே தீரும். அது முப்பது வயசுக்கு மேலே ஆயிடுச்சுன்னா முடியோடைய ஸ்ட்ரென்த்னஸ் குறைஞ்சு முடி ஆட்டோமேட்டிக்காக ஆண் பெண் எல்லாருக்குமே இரு சம் இரு பாலருக்குமே ஈக்குவலாக குறையும். இந்த முடி வளர்ச்சி குறைய குறைய நம்மளுடைய மனசில் நெகட்டிவ் தாட்ஸ் வரும். இந்த முடி இப்படி கொட்டுதே என்ன பண்ணுன்னு தெரியாமல் ஏகப்பட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்து இருக்கிற முடியும் சேர்த்து நம்ம இழந்துருவோம். இது வந்து வயது முதிர்ச்சியில் ஏற்படக்கூடியது. அடுத்து உணவு முறை. நம்ம முடி நன்றாகவும் ஆரோக்கியமாகவும் வளர்வதற்கு வளர்வதற்கு முக்கியமாக தேவை நியூட்ரிஷன்கள் ரொம்ப முக்கியம். திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு எடை வெயிட் loss ஆகுறீங்க, இல்லை இரும்பு சத்து குறையுது, முறைப்படி நடை முறைப்படி டயட் கண்ட்ரோல் இல்லாதது அல்லது தவறான டயட் கண்ட்ரோலில் இருக்கிறது, இதெல்லாமே இந்த முடி உதிர்தலை ஆட்டோமேட்டிக்காக ரெடி பண்ணி கொண்டு போயிடும். இதில் ஏதோ ஒன்று நமக்கு இருந்தாலும் முடி உதிர்வதை தடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் இல்லாமல் நம்ம பார்த்துக்கணும். அடுத்து ப்ரெஷர், அதாவது டென்ஷன், மன அழுத்தம். அதிகமான அளவு மன அழுத்தம் உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக முடி கொட்டுங்க. இது வந்து கன்ஃபார்மாக சொல்கிறேன். என்ன ஒரு டென்ஷன் ப்ரெஷர் இருந்தாலும் உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக முடி வந்து வெளியில் வர போக ஆரம்பிச்சிடும். இது வந்து வேலை பளுவாக இருக்கலாம், அதாவது ஒர்க் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லை டென்ஷனாக இருக்கலாம், மன அமைதி இல்லாமல் இருக்கலாம், இல்லை எப்போ பார்த்தாலும் கோபமாகவே பேசிகிட்டு இருக்கிறது, ஏதாவது ஒரு நெகட்டிவ் பேசிகிட்டு இந்த மாதிரிலாம் இருக்கிறப்ப நம்மளோட முடி கண்டிப்பாக குறைய தொடங்கும். அது மாதிரி அடிக்கடி வந்து முடியை வந்து இறுக்கமாக போட்டு கட்டுவாங்க பெண்கள். அந்த மாதிரி சமயத்துலேயும் முடி குறையிறது, முடி கொட்டுவது தவிர்க்க முடியாது. அதே மாதிரி முடியை சரியாக நம்ம பராமரிக்காமல் வச்சுருந்தோம்னா கண்டிப்பாக அந்த முடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொட்ட ஆரம்பிக்கும். முடியின் வேர் பகுதி பாதிக்கப்பட்டுச்சுன்னா சுத்தமாக போயிடும். இதுக்கு நம்ம என்ன செய்யலாம்? இப்படி ஒரு சில முக்கியமான பிரச்சனைகள் இருக்கிறப்ப நம்ம முடியை வந்து பாதுகாத்து கொள்ள என்ன செய்ய முடியும்? நம்ம வந்து நன்கு திட்டமிட்ட சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும். அது நம்மளால் முடியும். புரோட்டீன், இரும்புச்சத்து, பயோட்டின் நிறைந்த உணவுகளை நம்ம வந்து எடுத்துக்கணும்.
உங்கள் ஸ்ட்ரெஸ்ஸுக்கான காரணத்தை கண்டிப்பாக கண்டுபிடிச்சி நீங்கள் அதை குறைக்கணும். இல்லைன்னா முடி உதிர்தலை தவிர்க்க முடியாது. முடி உதிர்றதை தவிர்க்கணும்னா டென்ஷனை குறைக்கிறதா சிறந்த வழி. இதை தவிர்க்க இயலாத போது வேலை போல் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் குறைச்சிக்குங்க. உடற்பயிற்சி வந்து செய்யலாம். இது ஒன்று. ஒரு ஆறு மாதம் நீங்கள் உடற்பயிற்சி செய்கிறப்ப முடி பிரச்சனை வந்து கொட்டுறது குறையும். அதே மாதிரி முடி வந்து அடிக்கடி இருக்காமல் நல்லா ரிலாக்ஸாக வைக்கணும். முடியை நல்லா மெயின்டைன் பண்ணணும். டாக்டர் அட்வைஸில் வந்து நீங்கள் அதை மெயின்டைன் பண்ணாலும் சரி, இப்போ நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ் இருக்குது, அது என்ன மாதிரி நீங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணணுங்கிறதையும் நான் சொல்லிடுறேன். அதையும் வச்சு நீங்கள் வந்து உங்களோட முடியை பாதுகாத்துக்கலாம். முக்கியமாக நீங்கள் என்ன விதமான உங்களோட முடிக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொருத்தரோட ஹேருக்கும் ஒவ்வொரு நியூட்ரிஷியன்கள் குறைபாடுகள் இருக்கும். அது தெரிஞ்சு தான் நீங்கள் வந்து தேவையான ஷாம்போ சோப்போ ஏதோ ஒன்று யூஸ் பண்ணணும். oil அப்படி தான், கண்ணா பின்னான்னு கண்ட ஆயிலை யூஸ் பண்ணாதீங்க. முடிக்கு என்ன தேவை அதை மட்டும் யூஸ் பண்ணணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, உங்களோட முடி உதிர்வை தடுக்கிறதுக்கு எங்களால் முடிந்த ஒரு டிப்ஸ் தர போகிறோம். இதை நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னா ஃபாலோ பண்ணுறீங்க. ஒரு இருபது டு இருபத்தஞ்சு நாள் நீங்கள் இதை ஃபாலோ பண்ணால் அதோடைய சிம்டம்ஸ் என்னங்கிறத கண்டிப்பாக உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஒரு இரு இருபது டு இருபத்தஞ்சு நாளில் முடி உதிர்வை நிறுத்த முடியுமா? வளர்ச்சியை அதிகப்படுத்த முடியுமா? அதுவும் வீட்டில் இருந்தே செய்ய முடியுமா? கண்டிப்பாக முடியும். அது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நான் சொல்கிற இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பெண்களாகட்டும் ஆண்களாகட்டும் அழகிற்கு எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ அதை விட முக்கியத்துவம் நம்மளுடைய முடிக்கும் வளர்ச்சிக்கும் கொடுக்க வேண்டும். கண்ட கண்ட ஆயிலை போடுறது, கண்ட கண்ட சோப்பை போடுறது, நாளடைவில் ஆரோக்கியத்தை கெடுத்துக்கிட்டு முடியும் கொட்டிட்டு ரொம்ப நம்ம எதிர்பார்த்த வளர்ச்சி இல்லாட்டியும் பரவாயில்ல, முடி இருக்கிறதையாவது மெயின்டைன் பண்ணிக்கணும். அதையும் சேர்த்து இழந்துட்டு கடைசியில் டாக்டர்கிட்ட போய் நின்னா அவம்மா கிட்டத்தட்ட பத்தாயிரம் இருபதாயிரத்தை பிடுங்கிட்டு சுத்தமாகவே எதுவும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. இது எல்லாம் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே ஒரு நல்ல இயற்கையான ஒரு hair ஆயிலை தயாரித்தோம்னா அதை வச்சு நம்ம முடியை மெயின்டைன் பண்ணிக்கொள்ள முடியும். அது எப்படி அப்படின்னா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய வெந்தயம் மற்றும் கருவேப்பிலையை வந்து வச்சு அந்த எண்ணெயை தயாரிக்கிறோம். அந்த எண்ணெயை வச்சு பதினஞ்சு டு இருபத்த இருபது நாளுக்குள்ளே முடியோடைய லாஸையும் குறைக்கிறோம், இம்ப்ரூவ்மெண்ட்டும் பண்ணுறோம். எப்படி ஃபஸ்ட்டு அந்த எண்ணெய் எப்படி தயாரிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வெந்தயம் ஒரு ஒரு ஸ்பூன், கருவேப்பிலை ஒரு மூணு கைப்பிடி அளவு நல்லா உது பிடுங்கி தனியாக வச்சுக்கோங்க. தேங்காய் எண்ணெய் நமக்கு ஒரு நானூறு மில்லி இருந்தால் போதும். இப்போ கருவேப்பிலை எண்ணெயை வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். எதுக்காகனா, நம்மக்கிட்ட இருந்து முடி கொஞ்சம் கொஞ்சமாக போயிட்டு இருக்கிறது வந்து டாக்டர்கிட்ட போனாலும் சரி, ஷாம்பு போட்டாலும் hair oil போட்டாலும் எதுக்குமே நிற்காத ஒரு விஷயம். இந்த hair ஆயிலுக்கு இந்த சமையல் எண்ணெய் நம்ம தயாரிக்கக்கூடிய இந்த வீட்டில் இருக்கக்கூடிய இந்த எண்ணெய்க்கு பவர் இருக்குது. அதை வந்து அனுபவபூர்வமாக தெரிஞ்சுக்கிட்டு அதை யூஸ் பண்ணவங்களை வச்சு தான் நம்ம இந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ நான் சொல்கிறத கவனமாக கேளுங்க. கருவேப்பிலை எண்ணெய் வந்து எப்படி தயாரிக்கணும் அப்படின்னா, முதல்ல ஒரு மிக்சியில் உங்களோட நீங்கள் எடுத்துக்கொண்ட வெந்தயத்தையும் கருவேப்பிலையும் ரெண்டையும் தண்ணீர் சேர்க்காமல் நல்லா ட்ரை பண்ணி அரைச்சிருங்க. பவுடர் மாதிரி ஆயிரும். அதுக்கப்புறம் அடுப்பில் வந்து வடச்சட்டியை வச்சு அந்த எண்ணெயை, வடச்சட்டி சுத்தமான வடச்சட்டியை எடுத்துகிட்டு அந்த நானூறு மில்லி எண்ணெயை ஊற்றணும். தேங்காய் எண்ணெய் லேசாக சூடு வந்ததையும் முக்கிய முக்கியமாக கேஸ் ஸ்டவ் சிம்மில் வச்சுக்கோங்க. வந்த உடனே கருவேப்பிலை பொடியை அந்த வெந்தயம் கலந்ததை ரெண்டையும் சேர்ந்து அந்த எண்ணெயில் வந்து கலக்குங்க. அடுப்பு குறைவான சிம்மில் வச்சு பண்ணணும். ஏன்னா ரொம்ப பண்ணிங்கன்னா புகை வந்துடும். பதினஞ்சு நிமிடம் கழித்து அந்த எண்ணெயிலிருந்து ஒரு சில சத்தங்கள்லாம் அடங்கி மைல்டாக நிற்கும். அப்போ வந்து அந்த அடுப்பை அணைச்சிருங்க. அப்படியே கலக்கி வச்சுருந்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் ஒன் ஹவரில் நல்லா தெளிஞ்சிரும். அது தெளிஞ்சதுக்கப்புறம் அதை வடிகட்டி நல்லா ஒரு க்ளீனான பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ரெண்டு அல்லது மூணு நாட்களுக்கு ஒரு முறை நம்ம இரவு தூங்குவதற்கு முன் இந்த எண்ணெயை வந்து நல்லா அப்ளை செய்து காலையில் நீங்கள் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தலையை தேய்ச்சி குளிச்சிருங்க. இல்லை அப்படின்னா ரெண்டு மணி நேரம் தலையில் அப்ளை செஞ்சு லீவு நாளில் அதுக்கப்புறம் நீங்கள் குளிக்கலாம். இதுபோல் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு டு இருபது டைம் இருபது நாளில் நீங்கள் இதை செஞ்சுருந்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒன் மந்த் வச்சுக்கலாங்க. கண்டிப்பாக முடியுடைய உதிர்வு ஃபஸ்ட்டு கண்ட்ரோல் ஆகும். இருக்கிற முடியெல்லாம் அந்த உதிர்வெல்லாம் க்ளோ க்ளோஸ் ஆகி அதுக்கப்புறம் ஸ்டெமினா க்ரியேட் ஆகி முடி வளர ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் அவசரப்படாமல் பொறுமையாக செய்யணும். அதாவது வெந்தயம் கருவேப்பிள்ளையும் தேங்காய் எண்ணெயும் சேர்த்து செய்யக்கூடிய இந்த ப்ராசஸ் வீட்லேயே செய்யலாம். நீங்கள் வெளியில் போய் hair ஆயிலெலாம் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி முடிய கண்டிப்பாக கெடுத்துக்காதீங்க. நான் ஒருத்தர் சொல்லுவார், நான் இந்த hair oil போட்டால் எனக்கு முடி நல்லா வளர்ந்துருச்சும்பாரு. இன்னொருத்தர் உங்கள் ஃப்ரெண்டு இது வேணாம்ப்பா இது போடும்பாங்க. அப்புறம் இன்னொருத்தர் அது வேண்டாம் அந்த hair oil. மொத்தத்தில் உங்கள் தலையில் ஏகப்பட்ட எண்ணெய் hair oil கலந்துச்சுன்னா அது பூராமே கெமிக்கல், இருக்கிற முடியை கெடுத்துரும். இப்போ நான் சொன்ன இந்த எண்ணெயை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக முடி உதிர்வு கண்ட்ரோல் ஆயிரும். வளர்றது அடுத்த பிரச்சனைங்க. முதல்ல இருக்கிறத காப்பாற்றிக்கணும், அதுக்கப்புறம் வளர்ச்சியை பார்ப்போம். இப்போ இந்த hair oil வந்து அப்ளை பண்ணுற மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்லா கையில் உள்ளங்கையில் ஊற்றி ரெண்டு பக்கம் தேய்ச்சி மசாஜ் பண்ணி தலையில் இருக்கக்கூடிய அந்த ஸ்கின்ல படுற மாதிரி நம்ம எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முடிகளில் அப்ளை பண்ணணும். இது நீங்கள் நைட்டில் பண்ணிவிட்டு தூங்குறப்ப பகலில் காலையில் எழுந்திரிச்சு குளித்தா இன்னும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். லீவு நாளில் வந்து பகல்லையே இதை அப்ளை பண்ணிட்டு டூ ஹவர்ஸ் கழித்து நீங்கள் குளிக்கலாம். எது எப்படியோங்க, முடி வளர்ச்சி அப்படிங்கிறது கண் அதுவாக வளர்ந்துட்டு இருக்கிற காலத்திலே கொட்டிகிட்டு இருந்துச்சுன்னா ரொம்ப சிரமம். ஸோ இந்த hair oil அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எங்கள் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அடுத்த ஆன்லைன் பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.